அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாட்களில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி ஒரு பூஜையை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாட்களில் நாம் கிரிவலம் செல்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களுக்கு எப்பொழுதுமே இக்கட்டான சூழ்நிலைகளில் மனம் தடுமாறும். குழப்பங்கள் நிறைந்த இந்த வாழ்க்கையில் சங்கடங்கள் வரும்பொழுதுதான் நம்முடைய மனது தெளிவாக இருக்க வேண்டும். நிறைய பேர் பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ளும் பொழுது, இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது மன குழப்பத்தில், தடுமாற்றத்தில், அவசரத்தில் என்ன முடிவு எடுப்பது என்று தெரியாமல் தவறான சில முடிவுகளை எடுத்து கஷ்டத்தில் சிக்கிக்கொள்வாங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலுமே உங்களுடைய மனம் தெளிவாக இருக்கும். சிக்கலான பிரச்சனைகளை கூட சுலபமாக சமாளிக்க சந்திர பகவான பௌர்ணமி தினத்தில் நாம் எந்த மந்திரத்தை சொல்லி எப்படி வழிபட்டால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிந்து வழிபடுவது நல்லது. பௌர்ணமி தினத்தில் சந்திர பகவான மாலை நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். பௌர்ணமி தினத்தில் மாலை 6 மணி அளவில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். குறிப்பாக சந்திரன் உதயமாகும் நேரம் என்பது 6 மணிக்கு மேலே தான் இருக்கும். இந்த சந்திர உதயத்தின் பொழுது சந்திர பகவானின் ஒளி உங்கள் மீது படும்படியான வெளியிடங்களில் நீங்கள் இருக்க வேண்டும். அதாவது மொட்டை மாடி, பால்கனி போன்ற இடங்களில் சந்திரன் தரிசனம் செய்யலாம். சந்திர தரிசனம் செய்ய செல்லும் பொழுது உங்களுடைய கையில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை எடுத்துக்கொள்ள வேண்டும். சந்திர ஒளி கிடைக்கும் இடத்துல சம்மணம் போட்டு அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இரண்டு உள்ளங்கையிலுமே பச்சரிசியை வைத்துக்கொண்டு கையேந்தி சந்திர பகவானை இரு கண்களாலும் மனதார தரிசனம் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய மனக்குழப்பம் தீர வேண்டும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீர வேண்டும் என சொல்லிக் கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டு உங்களுக்கு நடுக்கமும் தடுமாற்றமும் வாழ்க்கையில வந்துவிடக்கூடாது. மன தைரியத்தோடு இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை சந்திர பகவானிடம் வையுங்கள். அதன் பின்பு கையில் இருக்கக்கூடிய பச்சரிசி ஒரு சிறிய தட்டில் கொட்டி உங்களுக்கு முன்பு வைத்து கொள்ள வேண்டும். தரையில் அமர்ந்து கண்களை மூடி நாம் தியானம் செய்து கொண்டு நாம் சந்திரனுக்குரிய மந்திரங்களை சொல்ல வேண்டும். ஓம் ஹரிஹம் சந்திர தேவாய நமக. இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 108 முறை, அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை உச்சரித்து சந்திர பகவான மனம் உருகி தரிசனம் செய்தால் போதும். உங்களுடைய மனக்குழப்பம் தீரும், மனம் தெளிவு பெறும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கையில் உங்களுடைய மன தெளிவை கொண்டு வரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அழகு என்பது நீங்கள் வெள்ளையாகுவதை குறிப்பதில்லை. குழப்ப நிலையில இருந்து உங்களது முகம் திடீரென பிரகாசமாக மாறும். உங்களின் மனது குழப்பம் நிலையில இல்லை என்பது உங்களது முகம் சொல்லிவிடும். சரி, வெளியில செல்ல முடியாதவர்கள் என்ன செய்வது? வீட்டிற்குள்ளேயே பூஜை அறையில சந்திர பகவானை நினைத்து நாம் இந்த மந்திரத்தை சொல்வதும் நல்லது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய பச்சரிசியை காக்கை குருவிகளுக்கு சாப்பிட போடலாம். மிக்சியில் அரைத்து கோல மாவில் கலந்து கோலமாக போட்டாலும் தவறு கிடையாது. மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி இது போல் வழிபட்டு வருவது, திருவண்ணாமலையில் இந்த பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் மேற்கொள்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். மாலை நேரத்தில் நாம் இது போல் கிரிவலம் மேற்கொள்ளும் பொழுது கட்டாயம் நம்முடைய மீது சந்திர பகவானின் ஒளி படும். அந்த சமயத்தில் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேறும். பொதுவாக சூரிய பகவான் குருவியின் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் மாதம்தான் மார்கழி மாதமாக இருக்குது. இந்த மாதம்தான் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமாக திகழ்வதால் அனைத்து இல்லங்களிலுமே மார்கழி மாதத்தில் விடியற் காலையில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடும் பழக்கம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விடியற் காலையில் இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். எந்த காரணத்தாலும் தான் வைத்த அனைத்து ஆலயங்களிலுமே விடியற் காலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு அபிஷேக ஆதாரணைகள் செய்யப்படுகிறது. அப்படி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்று எந்த தெய்வங்களை வழிபட்ட வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்து வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. எந்த தெய்வத்தை வழிபட்டாலுமே முழு மனதோடு நம்பிக்கையோடு வழிபட்டால் அந்த தெய்வத்தின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். என்றாலுமே ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் விசேஷமாக கருதப்படுது. அந்த நாட்களில் நாம் அந்த தெய்வத்திற்காக நாம் விரதம் இருக்கும் பொழுது அதன் பலன் நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும் என கூற வேண்டும். அந்த வகையில் மார்கழி மாதம் என்பது சிவன், விஷ்ணு, பார்வதி என்ற மூன்று தெய்வங்களுக்கு உகந்ததாக கருதப்படுது. அன்றைய தினம் முழுமையாக விரதமிருந்து வழிபட்டால் நாம் கேட்ட வரம் கிடைக்கும். விடியற் காலையில் எழுந்து குளித்து விட்டு வாசல்ல கோலம் போட்டுவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி என்ன வரம் வேண்டுமோ அதை சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து தங்களால் முடிந்த அளவு ஏதாவது அபிஷேக பொருட்களை அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுத்து வழிபட்டு விட்டு வர வேண்டும். அடுத்ததாக அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அம்மன் கோவில் அபிஷேகத்திற்கு பஞ்சாமிர்தம் செய்து தர வேண்டும். அங்கு நாம் பஞ்சாமிர்தத்தால் போடுவதற்கு நாட்டு சர்க்கரையோ அல்லது கற்கண்டோ வாங்கி தர வேண்டும். அப்படி ஏதாவது ஒரு இனிப்பை வாங்கி தருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கை இனிமையாகும் என்பது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. மேலும் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இனிப்பு பொருட்களை பிரசாதமாக வழங்குவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். அதன் பிறகு மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை வாங்கி கொடுத்து நெய் தீபம் ஏற்றி பெருமாளை வழிபட வேண்டும். அன்றைய தினம் முழுவதுமே விரதம் இருப்பது மிகவும் நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் மௌன விரதம் இருப்பதும் நல்லது.
அது மட்டும் இல்லாமல் நாம் என்ன சொல்கிறோமோ அது நமக்கு பல மடங்காக கிடைக்கும் என்பது மௌன விரதம் இருந்து மனதிற்கு நல்லதை மட்டுமே நினைத்து தெய்வ வழிபாட்டிற்கு ஈடுபடும் பொழுது அதன் நன்மை நமக்கு கிடைக்கும். மௌன விரதம் இருக்க முடியாதவர்கள் எதிர்மறை சொற்களை சொல்வதையும் நினைப்பதையும் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்று, இரவு முழு நிலவை பார்த்து தரிசனம் செய்துவிட்டு விரதத்தை நாம் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இதுபோல செய்து வருவதன் மூலம் அந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அந்த பௌர்ணமி நாட்களில் நாம் செய்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்கும். பௌர்ணமி வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை விரத முறைகளில் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. அம்மன் வழிபாடு என்பது சிவபெருமானுக்கு மட்டுமின்றி அம்மன் வழிபாடு, குலதெய்வம், சத்தியநாராயணன் உள்ளிட்ட அனைத்து வழிபாடும் அவர்களுடைய அருளை பெறுவதற்காக தான் இந்த பௌர்ணமி வழிபாடு சொல்லப்படுது. பௌர்ணமி வழிபாடு தீய சக்திகளை நீக்கி செல்வ செழிப்ப, திருமண பாக்கியம், மாங்கல்ய பலம், மன அமைதி ஆகியவற்றை தருவதுடன் நோய்களை நீக்கி பல விதமான நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கு. குறிப்பாக பௌர்ணமி தினத்துல விளக்கு பூஜை செய்வது, லலிதா சமஸ்கரநாமம் பாராயணம் செய்வது, குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபடுவது ஆகியவை அளவில்லாத நன்மைகளை தரும். சாதாரண நாட்களை விட பௌர்ணமி தினத்துல தெய்வ வழிபாடு, தெய்வ தரிசனம் செய்வது, மந்திரம் பாராயணம் செய்வது, பூஜைகள் செய்வது பல மடங்கு அதிக பலன்களை தரும். பௌர்ணமியில பகல் முழுவதுமே விரதம் இருந்து மாலையில வழிபாடு செய்வது, சந்திர தரிசனத்தை நம்ம விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இதனால தெய்வத்தின் அருள் கிடைப்பதுடன் நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படும். சந்திரனின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். பௌர்ணமி நாட்களில் நாம் திருவண்ணாமலை போன்ற ஆன்மீக சிறப்புமிக்க மலை கோவில்களுக்கு கிரிவலம் செய்து வழிபட்டாலுமே பாவங்கள், கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும். பௌர்ணமி நாட்களில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது சாதாரண நாட்களில் செல்லும் விட 1000 மடங்கு அதிக பலன்களை நமக்கு தரக்கூடியது. வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நலன்களும் கிடைப்பதுடன் வாழ்க்கையில பிறகு முக்தியை தரக்கூடியதாக இருக்கு. சிவபெருமானின் அருளும் சித்தர்கள் அருளும் கிடைக்கும். சித்தர்கள் தரிசனம், சித்தர்களின் அருளை பெறுவதற்கு, சித்தர்களுக்குரிய மந்திரங்களை பாராயணம் செய்வதற்கு. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக தான் இந்த பௌர்ணமி தின வழிபாட்டு முறை இருக்குது. இந்த பௌர்ணமி நாட்களில் நாம் முழு பிரகாசத்துடன் ஒளி வீசும் சந்திர பகவானை தரிசிப்பதன் மூலம் அவருக்கு ஒளி தரக்கூடிய சூரியனையும் வழிபட்டு நாம் அருளை பெறலாம். பௌர்ணமி தினத்தன்று அன்னை தேவி பராசக்தி வழிபடுவது, சத்தியநாராயணன் பூஜை செய்வது மிகவும் சிறப்பான ஒன்றாக இருக்குது. இந்த ஒளிமயமான தினத்தில் நம்ம இது போல் செய்து வருவது ரொம்பவும் நல்லது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று சந்திர பகவான் உதயமாகும் நேரத்தில் இந்த பூஜையை செய்வது சிறப்பானதாக இருக்குது. சத்தியநாராயணன் பூஜை என்பது காக்கும் கடவுளான நாராயணுக்கு செய்யப்படும் பூஜையாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.